காதலன் கண்முன்னே துடிதுடித்து உயிரிழந்த காதலி. சென்னை வண்டலூரில் you turn செய்யும் போது இருசக்கர வாகனத்தில் இருந்து நிலை தடுமாறி கீழே விழுந்த 23 வயதுடைய இளம்பெண் ஹெல்மெட் அணியாமல் இருந்ததால் தலையில் கடுமையாக காயம் ஏற்பட்டு உயிரிழந்த பரிதாப சம்பவம் நடந்திருக்கு. இந்த விபத்து அவரது காதலன் கண்முன்னே நிகழ்ந்துள்ளதால் அதிர்ச்சியும் வேதனையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸ்ரீபெரும்புதூர் பகுதியைச் சேர்ந்த காமேஷ் என்கிற 25 வயது நபரும் அவரது காதலியான நிசா என்கிற 23 வயதான பெண்ணும் இருசக்கர வாகனத்தில் வண்டலூர் நோக்கி பயணிச்சிருக்காங்க. முதலில் அவர்கள் மகாபலிபுரம் செல்ல திட்டமிட்டிருந்தாலும் வழியில் நிசா தனது ஆசைப்படி வண்டலூர் உயிரியல் பூங்காவுக்கு செல்லலாம் என கூறியதால் காமேஷ் தனது பைக்கை you turn செய்ய முயன்றிருக்காரு. அதே நேரத்தில் பைக் நிலை தடுமாறி கீழே விழுந்தது. விபத்தின் போது ஹெல்மெட் அணியாமல் பின்னே அமர்ந்திருந்த நிசா சாலையில் விழுந்ததால் தலையில் கடுமையான காயம் ஏற்பட்டது. உடனடியாக காமேஷ் 108 ஆம்புலன்ஸை வரவழைத்திருக்காரு. நிசாவை அருகிலுள்ள குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கும் அழைத்துச் சென்றிருக்காரு. ஆனால் அங்கு செல்லும் வழியிலேயே அவர் உயிரிழந்து விட்டதாகவும் மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. காதலியின் உயிரிழப்பை பார்த்த காமேஷ் மருத்துவமனை வளாகத்திலேயே கதறியும் அழுதிருக்காரு. இந்த சம்பவம் குறித்து புத்தேரி போக்குவரத்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறாங்க. சனிக்கிழமை விடுமுறை என்பதால் இருவருமே வெளியில் சுற்றி பார்க்க சென்ற போது இந்த சோகம் நேர்ந்துள்ளது. ஹெல்மெட் அணியாததால் ஒரு உயிர் பறிபோனது மீண்டும் ஒரு முறை ஹெல்மெட் அவசியம் என்பதை வலியுறுத்தி வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.